பொதுமக்களின் நன்மை கருதி பகிஷ்கரிப்பில் ஈடுபடும் அனைத்து வைத்தியர்களும் உடனடியாக கடமைக்கு திரும்ப வேண்டும் என சாவச்சேரி ஆதார வைத்திய சாலையின் பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அச்சுனா தெரிவித்துள்ளார் சாவச்சேரி ஆதார வைத்திய சாலையின் பதில் வைத்திய அத்தியட்சராக ராமநாதன் அர்ச்சுனா பொறுப்பேற்ற சில வாரங்களுக்குள் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் வைத்தியர்கள் பனிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர் இந்த நிலையில் வைத்திய சாலை விவகாரம் தொடர்பில் பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சனா வெளியிட்ட காணொலியில் இவ்விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் அவர் தெரிவிக்கையில் குட் மார்னிங் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் எம்எஸ் இன்றைக்கு சனிக்கிழமை காலமே எட்டு பத்து நான் இப்பவும் ஒரு பணிவான வேண்டுகோள் எங்களோட டாக்டர்ஸ் மாதிரி ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரி வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு மூன்று டாக்டர்ஸ் மாருக்கும் என்ன பிடிக்காமல் செய்கிற ஒரு விஷயம்ன்றதை நான் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் உள்ளுக்களை எல்லாம் கதைச்சிருப்பேன் நம்ம நான் ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன் நேற்று வந்து ஒரு ஆர்டி வேண்டு வந்து அதாவது வந்து நீங்கள் ஜாழ்ப்பாணத்தில் நேற்று ஈடிவில் இருந்த டாக்டர்ஸ் மாதிரி இதை பார்த்துருப்பீங்க பேஷண்ட் பார்த்துருப்பீங்க நான் என்ன என்னை படிப்பிச்சர் மாதிரி நான் தெய்வமாக மதிக்கிறேன் எல்லாருக்குமே ஒரு கொமன் வேண்டுகோள் நேற்று ஒரு ஆர்டிஓ ஒன்று வந்தது உங்களுக்கு தெரியும் ஒரு ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் என்று சொன்னால் நாங்கள் மட்டும் மட்டும்தான் க்ளோஸ் பண்ணுவோம் பலமே அப்படி தான் டாக்டர்ஸ் மேடம் அதுவும் ஒரு பேரளவுக்கு கடலில் ரெண்டு வேலை இருக்கிறாங்க நானும் ஜிஎம்ஓ மெம்பராக தான் இருந்திருக்கேன் ஒரு காலத்தில் நேற்று ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்தது ஒரு டிப்பர் ஒன்று அடித்து ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை வந்து கால் ஃபுல்லாக சிதைஞ்சு மற்ற தேவைப்பணிக்கெல்லாம் தடையில அடிபட்டு வந்தது நான் நேற்று தனியாக இருந்தேன் அதை ஸ்டெபிலைஸ் பண்ணி போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் உங்களுக்கு அதை விட இன்னொரு புள்ளி ஒன்று விழுந்து அதுக்கு வந்து மூக்கால ரத்தம் ஒன்று வந்து அஞ்சு வயசு புள்ளி ஒன்று அதையும் வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன் நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த பேஷண்ட்லாம் நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க நான் மனிதாயமான அடிப்படையில் கேட்குறேன் நான் போகிறதுக்கு ரெடி அந்த சொல்லிட்டேன் நான் எல்லாருக்குமே சொல்லிட்டேன் நான் போகிறதுக்கு ரெடி அண்டு ஆனால் ஒரே ஒரு காரணம் ஏன் நான் போகிறதுக்கு ரெடி சனம் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேணாம்னு சொல்லிக்க நான் இங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நான் இப்போ போனால் இந்த ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாதிரி யோசிப்பேன்னா அடுத்த வாரம் எம்எஸ்க்கு நாங்கள் இதே மாதிரி பிரச்சனை கொடுத்தோம்னு சொன்னால் அவரும் போவேருன்னு சொல்லி அப்போ அடுத்த வாரம் எம்எஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் முதுவெலும்போட வேலை மாறினோம் வேலை செய்ய மாட்டோம் அதே மாதிரி திருப்பி ஜால்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க யாரோட முதுகெலும்பா வலி வேலை செய்ய வலிக்கிட்டால் அங்கேயும் என்ன நடக்கும் சொன்னால் இதே மாதிரி திருப்பியும் பிரச்சனை வரும் சரிதானே அதாலேயும் என்ன பிரச்சனை நடக்கும் திருப்பியும் ஒருத்தர் முருகெலும்போட வேலையா மாட்டோம் இது வந்து எனக்கு இல்லை எனக்கு ஒரு தோல்வி இல்லை அதாவது வந்து நியாயத்துக்கு எதிராக குரல் எடுக்கணும் எல்லாத்தையுமே டிசிப்ளினாக கொண்டு வரணும் நாங்கள் வெள்ளைக்காரன் மாதிரி ஒர்க் பண்ண அவங்க யூஎஸ்ஏல போய் நாங்கள் ட்ரேட் யூனியன் எக்ஸாம் செய்ய அது அந்த மாதிரி கொண்டு வரணும் ஒரு ஐடியலா இருக்கணும் நான் என்ன படிப்பிச்ச சார் மாதிரி எனக்கு தெரியும் எந்த ஹாப்பி புத்தகம் பார்த்தாக்களுக்கு தெரியும் நான் எந்த எப்பவுமே ஜோசிக்கனாலும் ஒரு ஒரு நீட்டான வேலை ஒரு வேலை செய்கிறேன்டா நீட்டாக வேலை செய்யணும்னு சொல்லி நான் கேம்பஸ் காலத்தில் கூட இதே மாதிரி கதைச்சு பிரச்சனை பண்ணுறேன் உங்களை எல்லாருக்குமே தெரியும் முக்கியமாக கீதாஞ்சலி மேடத்துக்கு கும்மணம் சார் ஆக்களுக்கு தெரியும் நான் அப்போ அப்பவும் கஷ்டப்பட்டு தான் வெளியேற வந்தேன்னா அது வேற பிரச்சனை நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் டாக்டர்ஸ் மேராக எல்லாேருமே அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் மேடம் அதை என்னோடய நான் ஒன்று கேட்கறேன் நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ண ஒவ்வொருத்தரும் உங்கள் போய் ஆடிஎச்எஸ்லேருந்து கொடுத்த ஒவ்வொருத்த டைம் மெனச்சாட்சியை உண்டை மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் கே கேளுமோ நான் உங்களுக்கு என்ன செய்தேன் நான் இந்திரோ மேர தவிர ஜ கமலா ஜெஹுவ தவிர டாக்டர் இந்திரகுமார் டாக்டர் கமலாஜஹு மற்றது வந்து டாக்டர் சத்யமூர்த்தி அவரோடையும் நான் ஒன்றுமே கதை கேட்கல நான் அதை விட அதை தவிர டாக்டர் மயூரன் வந்து அடித்தவர் இந்த மூன்று பேர் இந்த நாலு பேரை தவிர நான் வேற யாருக்கு அதை வந்து நாலு பேருக்கு டிசிப்ளன் எடுக்க வழி நான் என்னென்னு சொன்னால் அவ வந்து சரியான ரூடா பிஹேவ் பண்ணினவே மற்றது சரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது கமலாடு வந்து பின்னர் ரெண்டு மணிக்கு போய் வழியில் பிரைவேட் வந்து பார்க்குறான்னு சொல்லி சரியான கம்ப்ளைண்ட் வந்துருந்தது இந்திரகுமார் வந்து காசு வேண்டான்னு சொல்லி சரியான வழியிலிருந்து கம்ப்ளைண்ட் வந்துருந்தது ஓப்பனா சொல்கிறேன் நான் அப்போ அதை விட வந்து மயூரன் டாக்டர் வந்து இப்போ பதினஞ்சு பத்து வருஷமாக வந்து ஹாஸ்பிட்டலில் ஜெஃப்னாலே ட்ரான்ஸ்ஃபர் ஒன்று போகாமல் இருக்கான்னு சொல்லி அது பப்ளிக் கம்ப்ளைண்ட் இவன் டாக்டர்ஸ் கூட செய்த கம்ப்ளைண்ட் அப்போ நான் வந்து ஒரு சிஸ்டம் அண்ட் லோ அண்ட் ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு மட்டும் ஜோதிச்சு நான் அவ்வளோதான் செய்து நான் இன்றைக்கு நேற்று ஸ்ட்ரைக் பண்ணி வீட்டை நின்று இருக்க இங்கே வயலுக்கு வராமல் வீட்டை நின்று அவ்வளவு டாக்டர்ஸ் டைம் நான் ஒன்று கேட்குறேன் இன்றைக்கு நீங்கள் ஸ்ட்ரைக் இன்றைக்கு எட்டு மணிக்கு நீங்கள் எலிஜிபிள் ஃபார் விஓபி ஆனால் நான் உங்களுக்கு விஓபி அடிச்சு உங்களை வேலை இல்லாமல் பண்ணினால் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் ராவணாக நர்ச்சனாக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நீங்கள் பேஷன்ஸாக விட்டு போட்டு அங்கே போயிருந்தீங்க நான் தனியாக இருந்து நேற்று ஃபுல்லாக இந்த ஓட்டை பார்த்துனேன் இந்த ஓபி டூ எல்லாமே பார்த்துனா இப்படியும் இருக்கு பிடி வந்து என்ன போலீஸ் சப்போர்ட்டு விரட்டி அரஸ்ட் பண்ணுமே சொல்லி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கொண்டு அதை விட நீங்கள் எழுதி கொடுத்த பொய்யான இங்குவயரிக்கு வந்திருந்த ஸ்டாஃபும் அவங்க சிரிச்சிட்டு போறாங்க அந்த ரிப்போர்ட் வெளியே வரேன் அப்போ உங்களுக்கு தெரியும் முன்னாடக்குமான்னு சொல்லி அவங்க இந்த கிட்டத்தட்ட அடித்த நாற்பது ஐம்பது கடிதம் கூட எல்லாமே கொடுத்துருக்கேன் இதன் உண்மை ஒரு நாளைக்கு வெளியால் வரேன் நான் உங்கள்கிட்ட கேட்குறது சொன்னால் நான் உங்களுக்கு என்ன செஞ்சனான் இந்த வந்து இருபது நாளில் டாக்டர்ஸ் என்ன செஞ்சனான் ஓப்பனாக சொல்லுங்க இப்போ சொல்கிறீங்க குவார்ட்டர்ஸ்லேருந்து நான் வெளியால் அனுப்பினான்னு சொல்லி நான் வந்து காருக்குள்ளே இருக்கிறதுக்கு இடம் இல்லை பிடி சர்ட்ட கேட்டா சார் எனக்கு வெளியில் இருக்கிறதுக்கு பே பண்ணுங்கன்னு சொல்லி அதாவது அது வந்து ஒரு வீடு ஒன்று பத்தாயிரம் பத்திர மாதம் பேரும் பே பண்ணுறீங்க நான் இல்ல அது உண்ட ஹாஸ்பிட்டல் அதுக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் முன்னாடி இருக்குது அதை விட அவர் நான் அவர் கடிதம் இருக்கு நான் உங்களுக்கு தரேன் அப்படி எல்லாம் ஃபோன் பண்ணி உங்களுக்கு இப்போ வந்து இப்போ எனக்கு மென்டாலிட்டி இல்லை பட் எல்லா கடிதம் நான் போடுறேன் அடித்த எல்லா கடிதமே நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன் அப்போ நான் அவர்கிட்ட கட்டணேன் சார் பிடி சேர்ட்டான் ஆடி சார்ட்ட வந்து கேட்டேன் கேஸ் சொல்லிட்டு சார் நான் இங்கே இருக்கிறது எனக்கு இருக்கிறது இடம் இல்லை நான் கொழும்புல இருந்து வந்திருக்கேன் நான் சொன்னா திஸ் இஸ் யோ இன்ஸ்டியூஷன் இது உங்க இன்ஸ்டியூஷன் இம்மோச மெட்ட பக்கம் மாத்தி போட்டு நீங்க இருக்க முடியாது அப்ப மேவையே கோல் பண்ணி பிளீஸ் பண்ணி கேட்டான் ஓகேன்னு சொன்னால் எனக்கு இருக்கிறது இடம் தாங்க ஒப்பு நான் ஒரு எம்எஸ் நான் மஜ்ஜி அடிச்சு சொல்லி வெளியில வழியில போக சொல்லி அப்போ இடம் தாங்க டாக்டர் சமீர உங்களுக்கு தமிழ் விளங்கும் மற்ற ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் உங்களுக்கு நல்லா தமிழ் விளாங்கும் மனச்சாட்சியை தொட்டு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க சரிதான் நீங்கள் எனக்கு முதுகுல குத்தினான்றது நான் ஓப்பிளிக் பப்ளிக்காவே விடுறேன் அண்ணா அண்ணாண்டு கதை எல்லாம் செய்தா அண்ணா அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் சமீரா நீங்கள் என்னோட வந்து காய்ச்சி நீங்கள் நான் நீங்கள் என்ன பற்றி பேட்டியெல்லாம் கொடுத்திருக்கீங்க பார்த்து எழுதி வாய்ச்சிருக்கிறீங்க நான் இது வரைக்கும் ஒன்றுமே பார்த்து எழுதியலை ஒரு ஆள் வந்து பொய் சொல்லிலேன்னு சொன்னாங்க என்னத்துக்கு நான் பார்த்து எழுதி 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 வாசிக்கணும் டாக்டர் கமலா ஜெஹு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து பார்த்து எழுதி தட்டி தட்டி பேப்பராக பார்த்து காய்ச்சி ஒன்று உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு கன்சல்டன்ட் உங்களுக்கு ஒரு விஷயத்த வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கதை கேளாது உங்களுக்கு அது மெனசில இருந்து வந்தா பார்த்து எழுதி வாசிக்க தேவையில்லை நான் எழுதி ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை ஒன்றுமில்லை நான் இப்போ வந்து இப்போ மரத்துக்குள்ளே இருந்து காய்க்கிறேன் இப்போ கூட ஃபுல் யூனிஃபார்ம்லாம் இருக்கேன் மரத்துக்குள்ளே இந்த ஐஇனி பில்டிங் முன்னால தான் இருக்கிறேன் நான் சாஜியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்க நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன் நான் உண்மையாகவே நான் ஏதாவது உங்களை உண்மையாவே மெனச்சாஜிபடி அக்கான்னு உங்களுக்கு ஆச்சு அண்ணாண்டு காச்சு மச்சான் வந்து காய்ச்சி வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு காய்ச்சி நான் என்ன செய்கிறேன் கூப்பிட சொல்லி சொன்னேன் நான் வந்து நீங்க சொல்லிடுவீங்க கன்சல்டன்ட் சைன் பண்ணலாது என்று சொல்லி நான் டைரியில் சொன்னது நான் ரூல்ஸ் படி நான் ஒர்க் பண்ணுவேன் உங்களுக்கு ஃபினான்ஷியல் அத்தாரிட்டி இல்லை ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கு அதை தான் நான் அது அதை தேவையில்லை மட்டும் நீங்கள் உங்களோட இம்எவ்ஸை வெரிட்டி இங்கே இந்த இங்கே இருந்த ஒரு இப்போ பாஸ் பண்ண ஒரு பாஸ் ஓட் பண்ணி போட்டு போனோம் இம்மோ உண்டு அவருக்கு நீச்சது அட்டு விடம் இல்லை அவனை கம்ப்ளைண்ட் வந்தபடியாக நான் சொன்னேன் வேறு நாம் கன்சல்டன்ட் மேர் வந்து இதில் சைன் பண்ண தேவையில்லை இது ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட் அதை நான் சைன் பண்ணுறேன் அவர்கிட்ட சூப்பர்விஷன் பவர் வந்து அவர்கிட்ட லிமிட் அவைக்கு தெரிய நான் மிச்சம் பார்த்து கொடுத்து சொன்னேன் தான் நான் சொன்னால் அதை கூட நான் செய்யலை வேறு அது அப்புறம் நான் சொன்ன டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த சீல் அடிச்சு அனுப்பியிருந்தார் அதுக்கப்புறம் நான் அதை கட் பண்ணி போட அதுக்கு சைன் பண்ணி நான் இந்த நான் தான் உங்கள்கிட்ட ஓட்டியும் ஃபுல்லாக சைன் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கும் ஓ நேற்று தான் நான் இது சைன் பண்ணி அனுப்பி நான் ஓட்டி சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கலாம் உங்களுக்கு விஓபி அடிச்சிருக்கலாம் உங்களுக்கு நான் இப்போ கூட நான் தான் கரெக்ட் டைம் நீங்கள் இவ்வளவு செய்து உலகத்தே பிரட்டின அப்புறம் பப்ளிக் இந்த பவரை ஜோதிச்சு கொள்ளுங்க கொஞ்சம் சனம்ன்றது சும்மா இல்லை சனத்துக்கு வந்து சரியான பவர் இருக்குது பப்ளிக் பவர்ன்றது வந்து லெனின் வந்து வடிவாக கிளியராக சொல்லியிருக்கிறார் வந்து மக்கள் புரட்சி என்றது பெரிய விஷயம் நான் எனக்கு அதை ஒன்றுமே வேண்டாம் ஒரு மக்கள் புரட்சியும் வேண்டாம் நான் ஒரு சாதாரண அடிமை சாதாரண ஒரு சாதாரண

அப்படி செஞ்ச என்ன மறுநாள் மறுநாடுக்காச்சு என்ன நீங்கள் இப்போ ம இவனை வந்து அரசியலால் பிளான் பண்ணி அனுப்பியிருக்கிறான்னு சொல்லி போ போட்டுக்கிறீங்க சரிதானே அதை வந்து அரசியலாக பிளான் பண்ணி அனுப்பியிருக்கிறான்னு சொல்லி உங்களோட கழிச்சுற ரெக்கார்டிங்கை எல்லாம் மேனிட கிடக்குது நீங்கள் கழிச்சு ரெக்கார்டிங்கெலாம் சகல ரெக்கார்டிங்கும் மேனட கிடாக்குது நான் அதெல்லாம் வெளியால் போடுவேன் நான் இருந்தேன்னு சொன்னால் உங்களை காண்டிடத்தில் இடத்துல வச்சு அடிக்கும் சரி தானே நான் அதை செய்ய விரும்பலை இவன் இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான அந்த வழக்கில் நீங்கள் எந்த காசு ரெண்டு எழுபத்தாயிரம் ரூபாய் இல்லாமல் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அதை வச்சு இன்னும் கொஞ்சம் காசு வேண்டாம் செனத்திட்ட கேட்டால் உங்களுக்கு அக்கௌண்ட்டை அக்கௌண்ட் நம்பரை போட்டுவிடுங்க நான் பப்ளிக்காக ஒரு ரெக்வஸ்ட்டு போடுறேன் டொக்டர் மாதிரி ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க கிட்டே அஞ்சு கோடி பத்து கோடி சேரும் அந்தளவுக்கு செலவு நாளைக்கு காசு போடும் எனக்கு அது பிரச்சனை இல்லை இப்போ நான் கேட்குறேன்னு சொன்னேன் எனக்கு ஒரு கோவம் இல்லை நான் போகிறதுக்கு ரெடியானுன்னு சொல்லி நேற்று ரஜீவ நான் ரஜீவை வந்து எடுக்க சொன்னா அதுக்குறேன் நீங்கள் சொன்னீங்க இல்லை இல்லை நான் இவனை வந்து ஆள் பண்ணது விட்டு அனுப்பினா தான் நாங்கள் வருவோம்னு சொல்லி உங்களோட இந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுவிட்டு தயவு செய்து வாங்கோ ட்ரேட் யூனியன் லேபர் ஆர்டினன்ஸ் என்னன்றதை விளங்கி கொள்ளுங்கோ அதாவது ஒரு எம்ப்ளாயும் எம்ப்ளாயிருக்கு நெகோஷியேஷன் நெகோசியேஷன் க்ரௌண்ட் இருக்கணும் எனக்கு ஒரு நெகோசியேஷன் க்ரௌண்டே நீங்கள் தெரியல அதாவது வந்து நான் நீங்களும் கதச்சி பிரச்சனை தீர்க்கக்கூடியது நான் இத்தனை பேர் ஃபேஸ்புக்கில் போட்டான் டாக்டர் மாவட்டம் வாங்கோ கதைப்பேமேனு சொல்லி இப்போவும் சொல்கிறேன் என்றது வந்து ஒரு டாக்டர்ஸ் இந்த என்னென்னு சொல்கிறது ஒரு ரைட்ஸை பாவிக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் அது வந்து மஸ்ட் திரும்பவும் சொல்கிறான் ஒரு ஸ்டேட் யூனியன்ன்றது மஸ்ட் அது நீங்கள் இப்போ தனிப்பட்ட பாதிப்புக்கு பாதிக்காதேங்கோ நீங்கள் வேற விருப்பம் இல்லைன்னு சொன்னால் தவிர்த்து நீங்கள் விலத்தீடு ஆறாவது மதிவானனோ இல்லாத்தி உங்களோட சம்மந்தம் இல்லாத வேற ஒரு ஆளையோ அனுப்புங்கோ அப்படி நாங்கள் கதைப்போம் பப்ளிக்கோட ஒப்பீனியன் கேட்போம் ஸ்டாஃபுட் ஒப்பீனியன் கேட்போம் மற்றது இஞ்சியில் டாக்டர்ஸ்னஸ்மேட்டு ஒப்பீனியன் கேட்போம் வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் டாக்டர்ஸ்மேட்டு ஒப்பீனியன் எல்லாம் கேட்போம் கேட்டுட்டு குமன் கிரவுண்ட் ஓட்டிங் உண்டு जापना जेफना बेस्ड और इंटरनेशनल कॉमन वोटिंग என்ன போக சொல்லி சே ஓட் பண்ணி என்ன போகணாம்னு சொல்லி வேணப்போன்னா கொமன் ஓட்டிங்கில் பார்த்துட்டு நான் அந்த அதுக்கு போய்ட்டு கேட்குறேன் கொமன் ஓட்டிங் ஒன்று செய்து போட்டு அந்த கொமன் ஓட்டிங்கும் படி நான் போகணுன்னு சொன்னால் எம்பி மேயர் மாமச்சர் மேயர் அது வெற வேறு இல்லாட்டையும் எல்லாருக்கும் ஓட் கொடுக்க கொடுப்போம் எலெக்ஷன் டைம் தானே போ கொமன் ஓட்டிங் ஒன்று நாங்கள் பப்ளிக்கில் இருந்து ஓப்பன் பண்ணி போடுவோம் போச்சு நான் போகிறேன் பட் திரும்பி வாங்குவோம் நான் எனக்கு உள்ள ஒரு கோவம் இல்லை இது யார் வந்தது யார் தோத்தது ஒன்றுமே இல்லை நான் போவேன் சொல்கிறேன் வின் வின் சுச்சுவேஷன் பட் வின்லூன்ஸ் வின்லூன்ஸ் எடுத்து எடுத்துக்கொள்வோம் ஐ லாஸ்ட் யூ பின் திருப்பி வாங்க டாக்டர்ஸ் திருப்பி வாங்கும் சினம் பாவம் சாகுது பட் நான் போகும்போது ஈடி கும்போனாக இருக்கேன் எந்த கையால் சாகாது நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு இப்போ சாப்பிட்டு அதே மேசையில் இருந்து அதே ஃபேக்டரியில் இருந்தானே நானும் நான் நானும் அதே எக்ஸாம் தானே நான் எனக்கு படிப்பது சேர்மா இருக்குது தெரியும் நான் எப்படி சொல்லி இங்கே இருந்த ஒரு பேஷண்ட் சாது நீங்கள் ஸ்ட்ரைக் அடிச்சா இருந்தால் ஜார்ட் ஃபுல்லாக குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேலே செனம் கொண்டு இருக்காது சரிதானே அதால வர பிரச்சனைகளுக்கும் வந்து நான் பொறுப்பு இல்லை பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் லெவலில் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளாக காட்டி என்ன பொலிடிக்ஸுக்கு போய் அப்படி இல்லைன்னு யோசிக்காங்க புண்ணியம் கிடைக்கும் நான் வந்தது எம்எஸாக வேலை செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்கறது டாக்டர்ஸை திருப்பி விடுங்கோ வந்து வேலை செய்யட்டேன் நான் அவையோட அவர் ஹராஸ் பண்ண ஒன்று அவங்களுக்கே தெரியும் அவனோட நான் இப்படி பழையனால் சமீர கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினால் சமீர இந்த வீடியோ பார்த்துன்னு சொன்னால் நீயே நீட் மனசை தொட்டு கேட்டுக்கொண்டு நீ ஒரு புடிஸ்ட் ஃபாலோவர் மனசை தொட்டு கேட்டுக்கொண்டு திருப்பி வாங்கோ கதைப்பம் கதைச்சி போட்டு அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் ஒப்பீனியை கூட எடுப்பமே திருப்பி ஒரு அனோனிமஸ் டாக்டர்ஸ் ஒப்பீனியனை எடுப்பமே சாகச்சரியாக எடுத்துகிட்டு இல்லை டாக்டர்ஸும் சைன் பண்ணி சொன்னால் நான் வந்து திருப்பி போகிறதுக்கு ரெடியாக இருக்குது இப்போவும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன் இன்றைக்கும் ஃபுல்லாக கிட்டோட தான் நிற்கிறேன் எனக்கு லெட்டர் வந்தால் போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும் ஒரு பிரச்சனையும் இல்லை ப்ளீஸ் ஐ பெக்யூ கம் பேக் அண்ட் ஒர்க் சனம் பாவம் இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியாது இல்லை நீங்கள் ஜூன் ஆக்ஷன் எடுக்கத்தான் போறீங்கன்னு சொன்னால் ஜிஎம்ஓன்ற பேரை கடுப்பீங்கள் ஃபர்ஸ்ட்டாக ஒரு மட்டத்துக்கு மேலே செனம் குழம்பும் பொலிட்டீஷியன்ஸ் குழம்பு வினம் அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸுக்கு போக இப்போ உங்களுக்கு யூ எலிஜிபிள் ஃபார் விஓபி மகரம் நீங்கள் எலிஜிபிள் நாட் ஃபார் விஓபி பட் அங்கே இருக்கிற அந்த அப்புறால டாக்டர்ஸ் மாதிரி கொண்டு வந்து வச்சு பிரச்சனை பட்டு கொண்டு நான் எலிஜிபிள் ஃபார் விஓபி அவட வேலை போகும் நான் படித்தால் அவங்க வேலை போகும் அதுதான் எனக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம் நான் அவைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன சா இந்த பின்னால் இருக்கிற டயாலசிஸ் யூனிட்டை வந்து மேலே மேலே கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்போ வந்து சொன்னால் இது ஒரு டாக்டர்ஸ் மெஷ் ஆக்குமென்னு சொல்லி இந்த ஜெனல் ஆஃப் போட்டை நான் கிளியர் பண்ணி எடுத்து மேலே மேலே பில்டிங்கில் மேலே போட்டுவிட்டேன் அது போல சொன்னால் இந்த ஜெனல் ஓட்டை வந்து

நான் த்ரீ போயிடுவேன் தயவு செய்து உங்களோட புண்ணியம் கேட்க புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு எனக்காண்டி இல்லை எந்த பர்சனல் யோகத்தில் தச்சியமையும் ஒரு டெத் ஒன்று வந்துட்டு சும்மா ஜோதி பாருங்கோ உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் தொண்டு விழுந்தா எப்படி இருக்குமாண்டு ப்ளீஸ் கான்